திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியான காங்கிரஸ் தற்பொழுது கூட்டணியிலிருந்து விலகி உள்ளதாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மேலும் அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார்கள். ஏற்கனவே தேமுதிக, பாமக கூட்டணிகள் உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் 8 தொகுதிகள் காங்கிரசுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்ததன் காரணமாக தற்பொழுது காங்கிரஸ் தனது உடன்பிறவா சகோதரராக இருக்கக்கூடிய திமுகவை கைவிட்டது என்றே நாம் கூறலாம். கிட்டத்தட்ட 4 தொகுதிகள் மட்டும்தான் காங்கிரசுக்கு கொடுக்கப்படும் என்றும் அதில் வெற்றியடைந்து விட்டால் ஒரு மாநிலங்களவை தொகுதி கொடுக்கப்படும் என்றும் ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதற்கு உடன்படாத காங்கிரஸ் கட்சியின் தலைவர் தற்பொழுது பெருந்தொகை இந்த நிலையில்தான் டெல்லியில் உள்ள காங்கிரஸ் கட்சி தலைவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி திமுக நம்மளை ஏமாற்றுகிறது என்றும் இத்தனை ஆண்டுகளாக குறைந்த தொகுதிகளில் கொடுத்து அதுவும் வெற்றியடைய முடியாத தொகுதிகளை தான் கொடுத்து வருகிறது என்றும் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்த நிலையில்தான் தற்பொழுது புதிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் இதற்கு முழு சம்மதமும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தெரிவித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே திமுகவினர்கள் போதைப் பொருள் கடத்தல் போன்ற மிக மோசமான செயலில் ஈடுபட்டு வருவதால் தமிழக மக்களின் அவப்பெயரை பெற்று வருவதாகவும் கள்ளச்சாராயம், கொலை, கொள்ளை சம்பவங்கள், போக்குவரத்து நெரிசல்கள் போன்ற அனைத்திலும் தலைவனாகவே தான் திமுக இருக்கிறது என்ற குற்றச்சாட்டையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைத்திருந்த காரணத்தினால் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதுதான் தற்பொழுது சரியாக இருக்கும் என்று மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் தெரிவித்ததன் காரணமாக தற்பொழுது இந்திய தேசிய காங்கிரஸ் அதிமுகவுடன் கூட்டணி இன்று மாலை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.